மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, TNTET paper1 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. ரொம்ப ரொம்ப எல்லாமே வந்து காலம் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொரு தகவலையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். அதாவது ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்கள் புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களோடு நியமன தேர்வு வைத்தால் அதில் எழுத வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இப்போ நிஜமாகி கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருக்குது. சரிங்களா? என்ன இதில் சொல்லப்பட்ட தகவல் அப்படின்னா, தேர்வு தேதி வந்து, அதாவது பேப்பர் 1க்கு உண்டான தேர்வு தேதி தள்ளி வைக்கப்பட்டது, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவல் தான் இது இந்த செய்தியில் உங்களுக்காக. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
என்னய்யா thank யூன்ற? ஏய் புடியா, நான் போய் கடையில் வாங்கி முன்னாடி போகலாம். அவங்க 7 சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க.
சரி.
அவங்க.